मेरे को नहीं चाहिए, अभी नहीं खा रही मैं।
அட்மிஷன் கிடைக்கல. நைட்டுலேருந்து நான் சரியாக தூங்கவே இல்லை. அவளுக்கு அட்மிஷன் கிடைக்குமா கிடைக்குமா கிடைக்குமான்னு சொல்லிட்டு அவளோட ஐடி போட்டு எத்தனை வாட்டி ட்ரை பண்ணிட்டேன். ஃபஸ்ட்டு ஃபார்ம் தான் விட்டுருக்காங்க. இன்னும் ரெண்டாவது லிஸ்ட்டு வரல. அந்த ரெண்டாவது லிஸ்ட்டில் வேணால் பாப்பா பேர் இருக்கலாம், இருந்தால் இருக்கலாம்னு சொல்லிக்கிறாங்க. ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருக்கீங்க நம்புறேன். இன்றைக்கி டே விலாக் எப்படி போகுதுன்னு பார்க்கலாம். இன்றைக்கி சின்ன டே விலாக் தான். அது போக பாப்பாவோட வயிற்றுக்கு அட்மிஷன் கிடச்சதா இல்லையான்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அவங்க அப்பா பப்பாளி தான் வாங்கிட்டு வந்திருந்தாரு. நான் வந்து சாயங்காலம் டீ வைக்கலான்னு நினச்சாக்கா வயிற்று பப்பாளி பார்த்துட்டு எனக்கு பப்பாளி வேணும்னு சொல்லி கேட்டா. அதில் உள்ள ஒரு கொட்டை கூட இல்லை பாருங்கள். அப்புறம் எல்லாம் சரின்னு சொல்லிட்டு அவளுக்கு ஃபஸ்ட்டு அரிஞ்சு கொடுத்துட்டு அதுக்கப்புறம் நாங்கள் வந்து டீ தான் வச்சேன். எனக்கு பப்பாளி சாப்பிட்றதுக்கு இஷ்டம் இல்லை. அப்புறம் பெரியவகிட்ட கேட்டேன் சாப்பிட்றீங்களான்ட்டு. ஆனால் எங்களுக்கு யாருக்கும் வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டா. சரின்னு சொல்லிட்டு வயிற்றுக்கு மட்டும் கொஞ்சம் போட்டு கட் பண்ணி அவளுக்கு கொடுத்தேன். அதுக்கப்புறம் சின்ன பீஸ் எல்லாம் கட் பண்ணி பிரக்யா கொஞ்சம் கொடுத்துட்டு அந்த தோலெல்லாம் கொஞ்சம் சீவினேன். இந்த காய் மாதிரி தான் இருந்துச்சு, ஆனால் டேஸ்ட் நல்லா இருந்துச்சு. இப்போ சாப்பிட்டாதாங்க வெயில் காலத்தில் அவளுக்கும் பப்பாளி டேஸ்ட் நல்லா இருக்காது. அப்புறம் நைட்டு சமையலுக்கு தான் ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன். பருப்பு தான் கொஞ்சம் போட்டு சாம்பார் வைக்கலான்ட்டு பருப்பு தான் அரிசி கழுவி அதில் தண்ணி ஊற்றி குக்கரில் வேக வைக்கலான்னு வச்சுட்டேன். கேஸ் அடுப்பத்தை வச்சாச்சு. அது பக்கம் என்ன காய் பண்ணலான்னு பார்த்தேன். ஃப்ரிட்ஜில் வந்து வாழைத்தண்டு இருந்துச்சு. வாழைத்தண்டு வாங்கிட்டு வந்து ரொம்ப நாள் ஆச்சு. எங்களுக்கு வந்து ஃப்ரெஷ்ஷாக கிடைக்கவே கிடைக்காது. இதில் இருக்கிற மேலே இருக்கிற அந்த ஸ்கின் எடுத்துட்டேன். எக்ஸ்ட்ரா இருந்த இதை எடுத்துகிட்டு வச்சேன். அதனால் வந்து கொஞ்சம் ஒரு மாதிரி ஆயிடுச்சு. சரி இருந்தாலும் வாழைத்தண்டு வேஸ்ட் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு அதை கட் பண்ணி பார்த்தா இது பொரியலுக்கு எடுத்து வச்சிட்டேன். அப்புறம் காய்ங்கெல்லாம் என்ன சமைக்கலான்னு பார்த்துட்டு இருந்தேன். காய்ங்க கொஞ்சம் கேரட் இருந்துச்சு, கொஞ்சம் பீன்ஸ் இருந்துச்சு, அதை தான் போட்டு அவரைக்காய் கொஞ்சம் இருந்துச்சு, இந்த அப்புறம் முள்ளங்கி இந்த காயெல்லாம் தான் இருந்துச்சு. இதை சரி கட் பண்ணிட்டு வந்துடலாம், உருளைக்கிழங்கெல்லாம் போட்டு கட் பண்ணிட்டு வந்துடலான்னு எடுத்துகிட்டு போயிட்டேன். அதுக்கப்புறம் கடாயில் எண்ணெய் ஊற்றி கொஞ்சம் கடுகு போட்டு தக்காளி போட்டு நல்லா வணக்கி விட்டுட்டேன், உப்பும் சேர்த்தி. அதுக்கப்புறம் கட் பண்ணி வச்சுருந்த காய்ங்கெல்லாம் போட்டு கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டு நல்லா கொஞ்சம் நேரம் கிளறி விட்டு உப்பு போட்டு நல்லா மூடி வச்சிட்டேன். இது கொஞ்சம் நேரம் வேகட்டும். கொஞ்சம் வெந்துருச்சுனாக்கா அதுக்கப்புறம் நம்ம வந்து இதுக்கு நான் வந்து எப்பயுமே மசாலா வாங்கிட்டு வந்து வச்சுருப்பேன். இந்த வாட்டி மசாலா இல்லை, தீந்துருச்சு. சரின்னு சொல்லிட்டு நம்மளே மசாலா ரெடி பண்ணலான்னு சொல்லிட்டு சைடில் எடுத்து வச்சுருந்தேன். மல்லி, சீரகம், அப்புறம் மிளகு, ரெண்டே ரெண்டு வரமிளகா தான் போட்டேன். ஏன்னா மிளகு கொஞ்சம் நிறையா போட்டுக்க, கொஞ்சம் வேணும்னா மிளகாத்தூள் போட்டுக்கலாம். அதில் கடலைப்பருப்பு இதெல்லாம் போட்டு நல்லா வறுத்து எடுத்தாச்சு. இப்போ வந்து கொஞ்சம் காய்ங்களை தாளிச்சிடலாம். அதுக்கு கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டு கொஞ்சோண்டு கடலைப்பருப்பு போட்டுக்கலாம். இதுக்கு கொஞ்சம் கடலைப்பருப்பு போட்டால் தான் கொஞ்சம் டேஸ்ட் நல்லாயிருக்கும். அதனால் கொஞ்சம் நிறையாவே போட்டேன். அப்புறம் வெங்காயம், ஒரு வெங்காயம் போட்டு நல்லா கட் பண்ணி போட்டு கொஞ்சம் ரெண்டு வரமிளகா போட்டு அப்புறம் கட் பண்ணி தண்ணியில் போட்டு வச்சுருந்தேன் வாழைத்தண்டு அதெல்லாம் போட்டு நல்லா கிளறி விடலாம்.
இது தேவையான அளவுக்கு கொஞ்சோண்டு உப்பு சேர்த்தி நல்லா கிளறி விட்டு கொஞ்சம் நேரம் மூடி வச்சோம்னு வச்சுக்கோங்களேன், நல்லா வெந்துடும். இது நீர்க்காயில் இந்த ஸ்டோனுக்கெல்லாம் ரொம்ப நல்லது. எங்களுக்கெல்லாம் வாழைத்தண்டு ஃப்ரெஷ்ஷாக கிடைக்காதுங்க, ஏதோ கிடைக்கிறத வச்சு சாப்பிட்டுக்க வேண்டியதான். அதுக்கப்புறம் இன்னொரு பக்கம் பருப்பு பாருங்கள், காய் கொஞ்சம் நல்லாவே வெந்துருச்சு. இப்போ வந்து நம்ம அந்த கொஞ்சம் பருப்பு வேக வச்சு வச்சுருந்தோம்ல, அந்த பருப்பை போட்டு நல்லா கொஞ்சம் கிளறி விட்டுக்கலாம். இப்போ வந்து கொஞ்சம் புளி தண்ணி ஊற்றிக்கலாம். புளி தண்ணி கொஞ்சம் ஊற்றுனா எங்கள் வீட்டில் இந்த சாம்பாரில் வந்து புளி கொஞ்சம் நிறையாப்புலேயே இருக்கணும். அப்படி இருந்தால் தான் அவர் கொஞ்சம் சாப்பிடுவார், இல்லைன்னா சாப்பிட மாட்டார். அப்புறம் அரைச்சி வச்ச இந்த சாம்பார் பவுட்ரு போட்டு கொஞ்சம் நல்லா கிளறி கொஞ்ச நேரம் மூடி வச்சிட்டேன். கொஞ்சம் டேஸ்ட்டு பார்த்து பார்த்தேன், உப்பு கரெக்டாக இருக்குதா என்ன ஏதுன்னு சொல்லிட்டு. உப்பு கரெக்டாக தான் இருந்துச்சு. அப்புறம் காரம் பத்தலை, அதனால் கொஞ்சோண்டு மிளகாத்தூள் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி கிளறி வச்சிடலாம். சாம்பார் பைத்தியம் எங்கள் வீட்டில் 2-3 நாள் கிட்டத்தட்ட ரொம்ப நாளாச்சு சாம்பார் வச்சு திட்டிகிட்டே கிடந்தார், ஏன்டி சாம்பார் வைக்கல அப்படின்னு சொல்லிட்டு. அதனால் சாம்பாரும் வச்சுட்டேன். சாம்பார் கடையில் வாங்குறத விட பவுட்ரு கடையில் வாங்குறத விட வீட்டில் நம்ம செய்கிறது வந்து ரொம்ப டேஸ்ட் நல்லாயிருக்கும். ஊருக்கு வந்தால் கண்டிப்பாக சாம்பார் பவுட்ரு அரைச்சிட்டு வரணும். இங்கே வாங்கிறது பேக்கெட்டில் வாங்குறது எனக்கு கத்துப்படி ஆக மாட்டேது. இதெல்லாம் சோம்பேறித்தனம் தான் அரைச்சி பண்ணுறது. அப்புறம் எக்ஸ்ட்ரா கொஞ்சம் புளி இருந்தது, அதையும் சேர்த்து கரைச்சாப்ப ஊற்றிட்டேன். ஊற்றினதுக்கப்புறம் புளி கொஞ்சம் உண்டுனாப்பில் இருந்தால் தான் அவருக்கு பிடிக்கும், அதனால் கொஞ்சம் உண்டுனாப்பில் போட்டு வச்சிட்டேன். அதுக்கப்புறம் காய் பார்த்தரலாம் பாருங்கள், காய் நல்லா வெந்துருச்சு. இந்த டைமில் வந்து தேங்காய் பூ கொஞ்சம் வந்து சிரைச்சிருந்தேன். நான் வந்து மிக்சியில் போட்டு அரைக்கல. எங்கிட்ட வந்து அந்த இது அருகாமனையும் இல்லை, தேங்காய் வந்து நல்லா பூ பூவாக உதிரிய உதிரியாக பண்ணுறதுக்கு. அதனால் கத்து இருக்குது பார்த்தீங்களா, கத்து எங்கிட்ட இருக்குது. அதான் அந்த காய் செதுக்கிறது. அதில் வந்து சின்ன ஓட்டை இருந்துச்சுல, அதில் வந்து நல்லா செதுக்கி எடுத்துட்டேன். அதை அப்படியே போட்டால் கொஞ்சம் நேரம் வந்து நல்லா இதாக இருக்கும். அப்புறம் இது கொஞ்சம் நேரம் மூடி வச்சிட்டேன். அப்புறம் சாப்பாடு ஒரு சைடில் வச்சிட்டேன். அதுக்கப்புறம் துணி தான் தைக்கலான்னு உட்காந்து தைச்சிட்டு இருந்தேன். துணி கொஞ்சம் நிறையாவே வந்திருந்தது. அந்த துணி சில சமயம் சுடிதாருங்க தான் எனக்கு நிறையா வரும். ப்ளவுஸுங்கெல்லாம் கொஞ்சம் கம்மியாக தான் வருது. சுடிதார் கொஞ்சம் நிறையா வந்துட்டு இருந்துச்சு. இன்றைக்கி சுடிதார் தான் தைக்கிற வேலை இருந்தது. சரி அது தைச்சி கொடுத்துட்டோம்னாக்கா கை கொஞ்சம் ஏதோ செலவுக்கு இருந்துக்கிட்டே இருக்கும். பாட்டு வேறு பாப்பா போட்டுட்டு இருந்தா, அவள் கார்ட்டூன் போட்டுவிட்டு அவள் பாட்டுக்கு விளையாடிட்டு இருந்தா. நானும் அப்புறம் என்னோடய கொஞ்சம் துணியெல்லாம் இருந்தது தைச்சி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் போய் சாப்பிட்ற வேலையை பார்த்தோம். எனக்கு சாப்பாடு எடுத்துக்கிட்டேன். கொஞ்சம் சாம்பார், கொஞ்சம் வாழைக்காய் வந்து பொரியல் தான் எடுத்துக்கிட்டேன். இது கொஞ்சம் டேஸ்ட் நல்லா இருந்துச்சு. அப்படியே கொஞ்சம் பாப்பாங்க சாப்பிட்ற மாதிரி தான் பண்ணது. எப்பயும் போல் உங்களுக்கு தான் ஃபஸ்ட்டு வாய். பாப்பா வேறு பாட்டு போட்டு விட்டுறா, வந்து சொன்னால் கேட்க மாட்டேங்கிறா. வீட்டில் தான் இருக்கா, அதை கார்ட்டூன் போடணும் கார்ட்டூன் பார்க்கணும்னு சொல்லிட்டு தொந்தரவு பண்ணிகிட்டே இருக்கிறா. அதனால தான் சரின்னு சொல்லிட்டு விட்டுறது, அவள் பார்த்துட்டு போகிறான்னு சொல்லிட்டு. அப்புறம் பசங்களுக்கெல்லாம் போட்டு கொடுத்துட்டு நானும் சாப்பிட்ருந்தேன். அப்புறம் உங்கள் எப்பயும் போல் உங்களுக்கு கொஞ்சம் சாம்பார் சாதம் இதையும் சாப்பிட்டு அப்புறம் நாளைக்கு டே விலாக் எப்படி போகுதுன்னு பார்க்கலாம். இன்றைக்கி கொஞ்சம் சாம்பார் கொஞ்சம் நல்லாவே இருந்துச்சு. அவங்க அப்பா எதுவும் சொல்ல மாட்டார். ஏன்னா ஏதோ ஒரு குறை சொல்லாமல் இந்த ஆம்பளைங்க சாப்பிடவே மாட்டாங்க. இன்னைக்கு குறை சொல்ல மாட்டார்னு நினைக்கிறேன், பார்க்கலாம். அப்புறம் நைட்டு வந்து அவங்க அப்பாவுக்கு இஞ்சி பூண்டு தான் ஊற வச்சுருந்தேன். ஃபஸ்ட்டு அது ஊற வைக்கிறதுக்காக கட் பண்ணி போட்டு தண்ணி ஊற்றி வச்சுட்டேன். அதுக்கப்புறம் வந்து அவங்க அப்பா இது ஐஸ்கிரீம் வாங்கிட்டு வந்திருந்தார். வயிற்று கேட்டிருந்தா.
வயிற்று கேட்டாலே அவங்க அப்பா வாங்கிட்டு வந்து கொடுத்துருவாரு. அவர் சொல்லிட்டா காலைல போகும்போது எனக்கு எம்சி வாங்கிட்டு வா அப்படின்னா, அவளுக்கு ஐஸ்கிரீம் சொல்ல தெரியாது, அதை எம்சின்னு தான் சொல்லுவாள். அதனால் சரி எம்சி வாங்கிட்டு வா அப்படின்னு சொன்னோடனே அப்புறம் அவங்க அப்பா வாங்கிட்டு வந்திருந்தாரு. அப்புறம் நைட்டு எல்லாத்துக்குமே வந்து போட்டு கொடுத்தேன், அவங்க சாப்பிட்டு இருந்தாங்க. எல்லாத்துக்கும் பராபர் ரெண்டு ரெண்டு ஸ்பூன் தான் போட்டேன். அதுக்கப்புறம் காலைல சரி சாப்பிட்டுக்கிட்டுமேன்னு சொல்லிட்டு கொஞ்சம் எடுத்து வச்சிட்டேன். அதுக்கப்புறம் அவங்க அப்பாவுக்கு நைட்டு வந்து சாப்பிட்றக்கு எப்பயுமே வந்து கேரட்டு, இது சாரி வெள்ளரிக்காய், அப்புறம் வெங்காயம், தக்காளி, கொஞ்சம் உப்பு, கொஞ்சம் எலுமிச்சம்பழம் புழிஞ்சிட்ருக்கணும், சேலட் மாதிரி சாப்பிடுவார். அப்புறம் வாழைப்பூ 2 ரொட்டி தான் வச்சுருந்தேன் இன்றைக்கி. ஏன்னா சாம்பார் பண்ணியிருந்தேன்ல, சாப்பாடோட தான் சாப்பிடுவார். அதனால் 2 ரொட்டி மட்டும்தான் பண்ணியிருந்தேன். எப்பயுமே 4 ரொட்டி பண்ணுவேன், இல்லை 5 ரொட்டி பண்ணுவேன். அவர் சாப்பிட்டுக்குவார். ஒரு கையில் வச்சுட்டு சாப்பாடு போடுற கிளம்பு அந்த ஃபஸ்ட்டு அவங்க அப்பா போட்டு கொடுத்துட்டு அதுக்கப்புறமா நம்மளுக்கு கொஞ்சம் ஐஸ்கிரீம் எடுத்துக்கலாம். அவங்க அப்பா கார்ட்டூன் பார்த்துட்டு இருந்தார், மோட்டு பத்துலு பார்த்துட்டு இருந்தார். ஒன்று மோட்டு பத்துலு பார்ப்பார், இல்லைனாக்கா வடிவேல் காமெடி பார்ப்பார். சரி நம்மளுக்கும் வந்து ஐஸ்கிரீம் எடுத்தாச்சு. எப்பயும் போல் உங்களுக்கு தான் ஃபஸ்ட்டு வாய், குழந்த மாதிரி நானும் சாப்பிட்றேன். அது எடுக்க எடுக்க வடிஞ்சிருச்சு. அவங்க அப்பாவுக்கு சாப்பாடு போட்டு கொடுக்க எனக்கு கரைஞ்சே போயிடுச்சு. அப்புறம் நானும் கொஞ்சம் சாப்பிட்டேன், டேஸ்ட் நல்லா இருந்துச்சு. ரொம்ப நாள் ஆச்சுங்க ஐஸ்கிரீம் சாப்பிட்டு. இப்படியெல்லாம் தின்னுட்டு இருந்தால் எப்படிங்க எனக்கு உடம்பு குறையும்? அப்புறம் காலையில் வந்து பாப்பா ஸ்கூல் டிஃபன் பாக்ஸ் தான் ரெடி பண்ணிட்டு இருந்தேன். அவளுக்கு வந்து பப்பாளி வந்து ஒரு டிஃபனில் பேக் பண்ணிட்டேன். அப்புறம் சாப்பாடு தான் இன்றைக்கி தாளித்தேன். வெள்ளை சாப்பாடுக்குள்ள சும்மா அப்படியே தாளித்து கொடுத்தேன். இன்றைக்கி ஒருத்தி மட்டும்தான் ஸ்கூலுக்கு போகிறா, அதனால் அவளுக்கு மட்டும் தாளித்து கொடுத்தேன். வயிற்று பிரக்யா வந்து ரெடியாக இப்போ தான் தூங்கி எழுந்திரிச்சா, வாஷ்ரூம் எல்லாம் போயிட்டு வந்து டீ குடிச்சிட்டுருக்கிறா. இனி அவளை ரெடி பண்ணணும். மற்ற 2 பசங்களுக்கு லீவு, எக்ஸாம் நடக்குதுல்ல, அதனால் லீவு, அவங்க தூங்கிட்டு இருக்கிறாங்க. இவ்வளோ டீ குடிச்சதுக்கப்புறம் இவ்வளோ ரெடி பண்ணி கூட்டிகிட்டு போகணும். அதுக்கப்புறமா வந்துட்டேன். இன்றைக்கி செம குளிராக இருந்துச்சு. மறுபடியும் போன குளிர் திரும்பி வந்துடுற மாதிரி தான் இருந்துச்சு. கை காலெல்லாம் அப்படியே விரைச்சிருச்சு எனக்கு. அப்புறம் அவளை வண்டியில் ஏற்றி விடலான்னு தான் கூட்டிட்டு. நிஜமாலுமே இன்றைக்கி குளிர் போன குளிர் திரும்ப வந்திருக்க மாதிரி இருந்துமா. இப்போ ஹோலிக்கு முன்னாடி கொஞ்சம் குளிர் குறைஞ்சிரும். இப்போ ஒரு 10 நாளாக பயங்கர வேக்காடாக இருந்துச்சு. இன்னைக்கு காலையில் பார்த்தீங்கன்னா அப்படியே கை காலெல்லாம் விரைச்சிருச்சு. பசங்களுக்கு கொஞ்சம் பழைய டைமில் இருந்தால் கூட பரவாயில்ல, மாற்றிட்டாங்க. அதனால் ரொம்ப
இன்றைக்கி ரொம்ப ஷேடுன்னு தான் சொல்லுவேன். ரொம்ப இன்றைக்கி நாள் பூரா எனக்கு ஒரு வேலையும் செய்யலை. காலையிலேருந்து கிட்டத்தட்ட பாருங்கள் 12 மணி 12:30 ஆயிடுச்சு, 11:30 ஆயிடுச்சு. இனி நான் ஒரு வேலை கூட செய்யலை. எனக்கு மைண்ட் வந்து ரிலாக்ஸ் ஆகவே இல்லை. காலையிலேருந்து அழுகிற மாதிரியே இருக்குது எனக்கு. முகம் எனக்கு அழுகிற மாதிரியே இருக்குது. விட்டுட்டு அழுதுருவானுக்கு அந்த மாதிரி இருக்குது எனக்கு. வயிற்றுக்கு அட்மிஷன் கிடைக்கல. நைட்டுலேருந்து நான் சரியாக தூங்கவே இல்லை. அவளுக்கு அட்மிஷன் கிடைக்குமா கிடைக்குமா கிடைக்குமான்னு சொல்லிட்டு அவளோட ஐடி போட்டு எத்தனை வாட்டி ட்ரை பண்ணிட்டேன், கிடைக்கவே இல்லை. திரும்ப வந்து இந்த ஜூன் மாதம் மறுபடியும் ஜூன் ஜூலையில் மறுபடியும் அட்மிஷன் பண்ணுவாங்க. அந்த டைமில் பண்ணி பார்க்கலாம். பை சான்ஸ் கிடச்சா கிடைக்கும், இல்லைனாக்கா இல்லை. திரும்ப அடுத்த வருஷம் தான் ட்ரை பண்ண முடியும். வயிற்று எப்படி தான் வீட்டில் வச்சுருக்கேன்னு தெரில. பார்க்குறேன், முடிஞ்சால் ப்ளே ஸ்கூலில் தான் கொண்டு போய் சேர்த்து விடணும். எங்கேயாவது பணம் கட்டி தான் சேர்த்தணும். பட் நான் வந்து ப்ரைவேட் ஸ்கூலில் ட்ரை பண்ணேன், ரொம்ப ட்ரை பண்ணேன், ரொம்ப நம்பிக்கையாக இருந்தேன். இந்த வருஷம் எப்படி வயிற்று கிடச்சிரும், ஸ்கூலுக்கு போயிடும் அப்படின்னு நினச்சிட்டு ரொம்ப நம்பிக்கையாக இருந்தேன். பட் அவளுக்கு கிடைக்கல. அவளோட கிஸ்மத் என்னமோ தெரியல. மறுபடியும் வந்து லக்கி ட்ராவில் செலக்ட் ஆகல அவள். இந்த வருஷம் வந்து எல்லாம் ரொம்ப கேர்ஃபுல்லாக பண்ணாங்க. எல்லாம் மீடியா முன்னாடி வச்சு போன வருஷமெல்லாம் எல்லாம் நிறைய குழந்தைங்களுக்கு கிடைக்கலன்னு சொல்லிட்டு இது பண்ணிட்டு இருந்தாங்காட்டிக்கு இந்த வருஷம் மீடியா முன்னாடி தான் வச்சு பண்ணாங்க. எப்படியும் நான் கிடச்சிரும் அப்படிங்கிற நம்பிக்கையில் தான் இருந்தேன். பட் ஆனால் கிடைக்கல. திரும்ப ட்ரை பண்ணுறேன். அப்படி இன்னி கிடைக்கலைனாக்கா அடுத்த வருஷம் ட்ரை பண்ணணும். அடுத்த வருஷமும் கிடைக்கலன்னா அதுக்கு அடுத்த வருஷம் ட்ரை பண்ணணும். இனி 3 வருஷம் ட்ரை பண்ணணும். அது பை சான்ஸ் கிடைக்கலன்னா அப்புறம் கேவிஎஸில் தான் அட்மிஷன் பண்ணணும். சரி, கேவிஎஸ் நம்ம தமிழ் ஸ்கூல்லாம் கிட்டத்தட்ட 6 வயசு ஆனதுக்கப்புறம் தான் அட்மிஷன் பண்ண முடியும். அதனாலேயே தான் அட்மிஷன் பண்ணாமல் வச்சுட்டு இருந்தேன். மற்ற பசங்களுக்கெல்லாம் நர்சரிலேயே பண்ணேன். ஆனால் இவ்வளோ வந்து கிட்டத்தட்ட எப்படி இன்னும் 3 வருஷத்துக்கு என்ன வீட்டில் வச்சுட்டு இருக்க முடியும்னு தெரியல. ஆனால் வயசு கம்மி தான். வயசு இப்போ தான் 3 வயசு ஸ்டார்ட் ஆயிருக்கு. அவர் சொல்கிறாரு, சரி சின்ன வயசு தானே பரவாயில்ல விடு, இன்னும் நீ ஒரு வருஷம் கழிச்சு கூட பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாரு. வீட்டில் உட்கார வச்சு அவளுக்கு ஏபிசிடி கொஞ்சம் எழுத கற்றுக் கொடுத்துரு, அதுக்கப்புறம் வந்து அவளுக்கு ப்ராப்ளம் இருக்காது அடுத்த வருஷம். எனக்கு அதுதான் யோசனை தோணுது. இப்போ அவள் சின்ன பொண்ணு தானே, கிடைக்கலன்னா பரவாயில்ல, ஒன்றும் பிரச்சனை இல்லை. அவள் நீ பென்சிலை பிடிச்சி எழுத தெரியல. இந்த ஒரு வருஷம் அவளை வந்து நான் வீட்டில் கொஞ்சம் ட்ரைனிங் கொடுத்து நான் உட்கார வச்சு அவளோட ஏபிசிடி சொல்லி கொடுத்தான்னா கொஞ்சம் கற்றுக்குவான்னு தோணுது. அதுக்கப்புறம் வந்து நம்ம ஸ்கூலுக்கு வச்சு அனுப்புனா அவளுக்கு வந்து ஈஸியாக இருக்கும். இப்போ சின்ன வயசுலேயே கொண்டு போய் ஸ்கூலில் சேர்த்திட்டா அவளுக்கு நாளைக்கு கொஞ்சம் ப்ராப்ளமாக கூட இருக்கலாம். அதுவும் யோசிக்க வேண்டியதாக இருக்குது. ஆனால் வந்து நான் கிடச்சிருன்னு சொல்லிட்டு ரொம்ப ரொம்ப நம்பிக்கையாக இருந்தேன். கிடைக்கல. நிறைய குழந்தைங்களுக்கு கிடைக்கல. எங்கள் ஏரியாவில் சில குழந்தைங்களுக்கெல்லாம் நல்லா கிடச்சிருச்சு, சில குழந்தைங்களுக்கு கிடைக்கல. அவங்க சொன்னாங்க இன்னொருக்கா ட்ரை பண்ணி பாருங்கள். திரும்ப வந்து ஒரு ஃபார்ம் தான் விட்டுருக்காங்க. ஃபஸ்ட்டு ஃபார்ம் தான் விட்டுருக்காங்க. இன்னும் ரெண்டாவது லிஸ்ட்டு வரல. அந்த ரெண்டாவது லிஸ்ட்டில் வேணால் பாப்பா பேர் இருக்கலாம், இருந்தால் இருக்கலாம்னு சொல்லிக்கிறாங்க. ஏன்னா ஃபஸ்ட்டு நேம் லிஸ்ட்டு தான் வந்து விட்டுருக்காங்க, அதில் வரல பாப்பா பேர். செகண்ட் நேம் லிஸ்ட்டில் வந்தாலும் வரலாம். மூணு வாட்டி ஃபார்ம் வந்து விடுவாங்க, லிஸ்ட்டு வந்து விடுவாங்க, நேம் லிஸ்ட்டு வந்து விடுவாங்க. அப்போ பார்க்கலாம், வைச்சுக்கு கிடச்சா கிடைக்கலாம். கடவுளை வேண்டிகிட்டே இருக்கிற எனக்கு வைச்சுக்கு மட்டும் எங்கேயாவது அட்மிஷன் கிடச்சிருச்சுன்னா பெரிய சந்தோஷமாக இருக்கும். பட் அவளுக்கு கிடைக்கல. எனக்கு ரொம்ப ரொம்ப ஃபீலாக இருக்குது. காலையிலேருந்து எனக்கு மனசே சரியில்லை. ஒரு வேலையும் எனக்கு செய்ய முடியல. வீடியோஸ் கூட நேற்றுக்கு எடுத்த வீடியோஸ் தான் இருந்துச்சு, அதையே வந்து அப்லோட் பண்ணிட்டேன்.
வீடியோஸ் எடுக்கிற கூட மைண்ட் தோண மாட்டேங்குது. இன்றைக்கி ரேஷன் கடைக்கு போகணும், அதுவும் செய்ய தோண மாட்டேங்குது. பைத்தியம் பிடிச்ச மாதிரி வீட்டுக்குள்ளே சுற்றிட்டு இருக்கிறேன். ஏன்டா இந்த மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுக்கு மட்டும் ஏன்டா எடுத்து வைக்கிற மொதல் ஸ்டெப்பு பூரா எனக்கு அடி தான் விழுகுது எப்பயுமே. அதுக்கப்புறமா தான் எங்களுக்கு வந்து சரி ஏதாவது கொஞ்சமாக நல்லதாக கிடைக்கிது. எல்லார் விஷயம் அப்படி தான் கிடச்சிது, நடந்துச்சு. பெரிய ஸ்கூலில் அட்மிஷன் பண்ணலான்னு போனேன். அவளுக்கு அப்படித்தான் எல்லாம் ரெடி ஆயிடுச்சு. ரெடி ஆனதுக்கப்புறம் ஜாதி சான்றிதழ் வேணும் அப்படின்ட்டாங்க. ஒரு நாள் அங்கங்கே ஓடி போய் பண்ணேன். அதுக்கப்புறம் அவளுக்கு கிடச்சிது. ரெண்டாவது பாப்பாவுக்கு அதே மாதிரி தான். அவளுக்கு வந்து அட்மிஷன் பண்ணி கிடைக்கவே இல்லை. அப்புறம் நவம்பர் ஸ்கூல் முடிஞ்சு நெக்ஸ்ட் கிளாஸுக்கு போகும்போது எனக்கு ஃபோன் வருது, இந்த மாதிரி உங்கள் பசங்களுக்கு அட்மிஷன் தர வந்து வாங்குங்க, வாங்கிக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ எடுத்துகிட்டு போனால் கரெக்டாக அந்த டைமில் வந்து இன்கம் சர்டிஃபிகேட் டேட்டு முடிஞ்சு போச்சு. போய் அதை போய் அவசர அவசரமாக பண்ணிட்டு வந்து கொடுத்து ஆறு ரெடி பண்ணேன். மூணாவது பாப்பாவுக்கு பண்ணி அவளுக்கும் கிடைக்கல. கரெக்டாக லாக்டவுன் டைமு, அவளுக்கும் கிடைக்கல. அப்புறம் அங்கேயும் இங்கேயும் கேட்டு வச்சு அப்புறம் கொஞ்சம் பணம் பே பண்ணி அதுக்கப்புறம் அவளுக்கு வந்து சீட்டு வாங்கினேன். ரொம்ப கஷ்டமாகி போச்சு அவ டைமில் சீட்டு வாங்குறதுக்கு. இவ டைமில் இந்த மாதிரி நடந்துட்டு இருக்குது. என்ன நீ நடக்க போகுதுன்னு தெரியல. எந்த ஸ்கூலில் இவளுக்கு எழுதியிருக்குன்னு எனக்கு தெரியல நிஜமாலுமே. எப்படியும் 3 பேர்த்தையும் நல்ல ஸ்கூலாக வந்து சேர்த்திட்டேன். இவ ஒருத்திக்கு மட்டும் எங்கேயாவது ஒரு நல்ல ஸ்கூலில் கிடச்சிருச்சுன்னா போதுன்ட்டு நான் நிஜமாலும் கடவுள் வேண்டாத கடவுள் இல்லை அவ்வளோ வேண்டிட்டு இருக்கிறேன். ஏதோ ஒரு ஸ்கூலில் மைண்ட் ரிலாக்ஸ் ஆக மாட்டேன். நிஜமாலுமே ரொம்ப டென்ஷனாக இருக்குது. இவங்களுக்கு ஒருத்திக்கு எங்கேயாவது ஒரு ஸ்கூலில் கிடச்சிருச்சுன்னு ஏதோ ஒரு ஸ்கூலில் கிடச்சிருச்சுனாக்கா நல்லபடியாக படிச்சுட்டா போதும் அப்படின்னு. தமிழ் ஸ்கூலில் இப்போ சேர்த்தது பெரிய விஷயம் இல்லை. இங்கேருந்து எனக்கு போயிட்டு வர்றது பெரிய பிரச்சனை. 4 பேத்துக்கு 4 திசையில் ஓடணும். அதுவும் இல்லாமல் 6 வயசுக்கு அப்புறம் தான் தமிழில் ஸ்கூலில் சேர்த்த முடியும். அதனாலேயே நான் யோசிக்க வேண்டியது, எப்படிடா இவ்வளோ 3 வருஷம் வச்சுட்டு இருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு நான் யோசிக்க வேண்டியதாக இருக்குது. பார்க்குறேன். நிஜமாக எனக்கு மனசு ரொம்ப ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அவளுக்கு அட்மிஷன் கிடைக்காத தட்டி பைத்தியம் முடிச்ச மாதிரி இருக்குது. பார்க்குறேன் நீ இதாக வேறு ஸ்கூலில் ஏதாவது கிடைக்குமான்ற. ஆனால் வீட்டில் வச்சிருக்க மாட்டேன். இன்னும் ஒரு வருஷம் எங்கேயாவது ப்ளே ஸ்கூலில் கொண்டு போய் எங்கேயாவது சேர்த்திடணும். ரேட் எங்கே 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 கம்மியாக இருக்கும்னு தெரியல. தேடி பார்த்து தான் கொண்டு போய் சேர்த்தணும். பைத்தியமாக இருக்குது. பார்க்கலாம் சரியா? சரி, இன்னைக்கு டே விலாக் இப்படி தான் போச்சு. கண்டிப்பாக நாளைக்கு நல்ல வீடியோவில் பார்க்கலாம். ஓகே, பாய் ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.